வணக்கம் வியாபார நண்பர்களே. நான் சிறு வியாபாரி, என்னால் பெருசாக வளர முடியுமான்னு சொல்லிட்டு தர்மபுரியிலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டார். ஏன் நம்மளால் ஒரு பதினஞ்சு வருஷமாக தொழில் பண்ணுறாரு, அவரால் இன்னும் பெருசாக வளர முடியலன்னா சில காரணம்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அவர் தாண்டி வந்திருந்தால் கண்டிப்பாக அவரால் நேற்று பெரிய அளவு வாழ்ந்துருக்க முடியும். பதினஞ்சு வருஷமாகவும் அவர் ஓரளவுக்கு ஃபேமிலியை காப்பாற்ற அளவுக்கு தான் அவருக்கு வருமானம் வருதுன்னா அவர் செஞ்ச மிஸ்டேக்கெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவர் அதிலெல்லாம் எப்படி ரெக்கவர் பண்ணி வந்திருந்தால் பெருசாக வளர்ந்துருக்க முடியுன்றதையும் சொல்கிறேன். அவர் பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கிற ஹோல்சேல் கடையிலேருந்து பூண்டு எடுக்கிறாரு. ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த தொழில் செய்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா தள்ளு வண்டி வச்சிட்ருக்காரு. ப்ளஸ் சிட்டி ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு ஊர் ஊராகவும் சேல் பண்ணுறாரு. அவரால் ஏன் இந்த அளவுக்கு வளர முடியாததுக்கு காரணம் சில இருக்குது. யதார்த்தமான ஒரு காரணம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம சராசரி மனுஷனாக இருக்கும்போது, அதாவது நம்ம ஒரு கடையில் போய் பூண்டு வாங்குறோன்னு வச்சுங்க. இப்போ இருக்கிற ஸ்டேஜில் ஒரு கடையில் பூண்டு வாங்கினா முந்நூறுரூவா இருக்கும் ஒரு கேஜி. அதே பூண்டை ஒரு ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினோம்னா இன்னும் ஒரு முப்பது ரூபா கம்மியாக இருக்கும், ஒரு இரநூத்தி எழுபது ரூபா இருக்கும். அதே பூண்டை ஒரு மண்டியில், பெரிய மண்டியில் போய் வாங்கினோம்னா ஒரு இருபது ரூபா கம்மியாக இரநூத்தம்பது ரூபா இருக்கும். அதே பூண்டை ஒரு டீலர்கிட்ட வாங்கினோம்னா இன்னும் ஒரு பத்து ரூபா கம்மியாக இரநூத்தி நாற்பது ரூபா இருக்கும். இதே பூண்டை எங்கே உற்பத்தி ஆகுதோ, அதாவது நான் சொல்கிறது மத்திய பிரதேசம் எம்பியில் போய்ட்டு இந்த பூண்டை எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு இரநூறுவா கிடைக்கும். ஏன்னா அங்கே தான் அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இந்தியா ஃபுல்லாக சப்ளை ஆகுது. அது வந்து அந்த ரேட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே தான் அதிகம். இப்படி ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவர் பண்ணியிருந்தாருன்னா ஸோ அதிகமான லாபம் கிடச்சிருக்கும். எங்கே போய் பேஸ்லேருந்து எடுத்திருந்தாருன்னா அவர் அதிகமான லாபத்துக்கு வச்சு அவர் ஏரியாவில் அவர் இன்னும் சிறப்பாக வளர்ந்துருக்க முடியும். பதினஞ்சு வருஷத்தில் வளர்ந்தது ஒரு மூணு வருஷத்துலேயே அதை டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்க முடியும். இது வந்து எல்லோரும் பண்ணுற ப்ரொசீஜரு. டைரெக்டாக எடுக்கும்போது நம்மளுக்கு அதிகப்படியான விலை வந்து கை மாறுறதுனால நாலஞ்சு பேர் கை மாறுறதுனால எல்லோரும் வைக்கிற லாபத்துலேருந்து நம்ம விடுப்பு கிடைக்குது. நம்ம அங்கேயே போய் எடுக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் குறைச்சலாகவும் கிடைக்குது. இதை அவர் பண்ணாதனால தான் இன்னும் அவரால் வளர முடியல. அவரோட ஃபேமிலி வந்து ஆனால் பதினஞ்சு வருஷமாக அதை வச்சு அந்த வருமானத்தை வச்சு ஃபேமிலியை பார்த்துருக்காரு. இவர் டேரெக்டாக எடுத்திருந்தால் ஒரு மூணு வருஷத்துலேயே அவர் இன்னும் பெரிய அச்சீவ்மெண்ட், அவங்க சுற்று வட்டார பகுதியில் அவர் நல்ல ஒரு நிலைமையில இருந்திருக்கலாம். நம்ம இதை பண்ணாத காரணத்துக்காக தான் நம்ம இன்னும் ஒரு ஸ்டெப் பேக்லேயே இருக்கோம்.
அதே மாதிரி நம்ம முதல்ல சில விஷயத்துலேருந்து நம்ம மனசு ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் வெளியே வர கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மைண்ட் செட்டை மாற்றணும். என்னென்னா, நம்மளால் கண்டிப்பாக முடியுன்றதை தன்னம்பிக்கையோடு அது எதிர்கொள்ளும் போது கண்டிப்பாக அதனால் சாதித்து வெளியே வர முடியும். நம்மளால் முடியாதுன்னு நினைக்கும் போது வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ போயிட்டு நம்மளால் எதையும் பண்ண முடியாதுன்னு நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிறோம். ஏன் நம்மளால் முடியாத காரணம்னா, சின்ன சின்ன காரணத்தில் தான் இது முடியாத போகுது. நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்லேயே நம்ம வியாபாரம் பண்ணுறோம். நம்மளுக்கு தமிழ் நல்லா தெரியுதுன்றனால, தமிழ் நாட்டில் இருக்கிறதுனால ஸோ ட்ரான்ஸ்லேஷன் சாரி லாங்குவேஜ் பிரச்சனை வர மாட்டேங்குது. அதனால் ஈஸியாக இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளேயே நம்ம தொழில் பண்ணுறோம். இதே நீங்கள் வட மாநில சைடு போனீங்கன்னா ஹிந்தி வந்து கொஞ்சம் கற்றுக்கிறதுனால, நம்ம ஹிந்தி தெரியாதுன்றனால அங்கே போகிறதுக்கு நம்ம பயப்படுறோம். ஸோ மொழி பிரச்சனை இருக்குது, என்ன நடக்குமோன்றது தெரியாது, அந்த ஃபியர் வேறு இருக்குது. இதனால் நம்ம வந்து வெளி மாநிலத்துக்கு போயிட்டு அங்கே பொருள் எடுக்க முடியுமான்றதை பயந்துகிட்டே இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி எங்கள் இந்தியாவுக்கு எந்த மூலைக்கு வேணால் போகலாம். மொழி ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம என்ன சொல்ல வரோம், அவங்க என்ன கேட்க வரோன்னு புரிஞ்சிட்டா போதும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும். அவங்களும் ஓரளவுக்கு மண்டியில் இருக்கவங்கெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் போகும்போது ட்ரெயினில் போக போகிறீங்க, அங்கே போய் இறங்க போகிறீங்க, மண்டிக்கு போயிட்டு அங்கேருந்து சரக்கு எடுக்க போகிறீங்க, லோடு ஏற்றிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறீங்க. இவ்வளோ தான் அதிகபட்சமான ஒரு நமக்கு செய்ய வேண்டிய செயலை இவ்வளோ தான். ஆனால் நம்ம பயந்துகிட்டே இருக்கிறோம், நம்மளால் முடியுமா முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்றைக்கு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரோமோ அன்றைக்கி வந்து நம்மளால் எல்லாமே முடியும். முதல்ல நம்ம ப்ரிப்பேர் ஆக வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நம்ம என்றைக்கு நம்மளை முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக வட மாநிலத்தை மட்டும் இல்லை, இந்த இந்தியாவை தாண்டி கூட போயிட்டு உலகத்தில் பல இடத்துல பொருள் எடுத்துகிட்டு வர முடியும். அதுக்கு எந்த மொ மொழி தெரியணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் அப்படி மொழி தான் உங்களுக்கு பிரச்சனையானா ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூபா டிரான்ஸ்லேட்டருக்கு. அங்கேயே மத்திய பிரதேசத்தில் கூட டிரான்ஸ்லேட்டர் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஊர்லேருந்து கூட யாருன்னா ஒரு வட மாநிலத்தில் கூப்பிட்டு போகலாம். அவங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கொடுத்தா போதும், சாப்பாடு போட்டு ஒரு வாரம் கழித்து கூட்டின்னு வந்து ஊர்லேயே விட்டுடலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வளருவீங்க. நன்றி, வணக்கம்.